ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இறால் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு சட்டியில் எண்ணெயை ஊற்றிப்போம். சட்டி நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு 1.5 ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் போட்டுக்கலாம். அதோட சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். சின்ன வெங்காயத்தை ரெண்டு மூணு நல்லா கட் பண்ணி, ரொம்ப நைஸாக கட் பண்ணிடக்கூடாது. அதோட 2 கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனதும் தக்காளி, ஒரு தக்காளி நல்ல பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே முள்ளங்கி போட்டுக்கலாம். முள்ளங்கியை போட்டு அதையும் 2-3 வதக்க வதக்கிக்கலாம். அதையும் முன்னாடியே போட்டு ஏன் வதக்குறோன்னா அது அந்த வதக்குறதுலேயே பாதி வெந்துடும். அதுக்கப்புறம் அது குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள், இதில் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் இது. குழம்புக்கு தேவையான உப்பு, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இறால் குழம்புல எல்லோரும் புளி ஊற்ற மாட்டாங்க. நாங்கள் வந்து புளி ஊற்றி தான் வைப்போம். அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வந்ததும் முருங்கைக்காய் போட்டு ஃபைனலாக ஒரு இறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவும் பெருஞ்சீரகமும் அரைச்சி சேர்த்துருக்கேன். நல்லா கொதிச்சு அந்த லைட்டாக கொதி வரப்பயே இறாலை போட்டுக்கலாம். முருங்கைக்காய், இறால் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நான் சின்ன சின்ன இறாலாக எடுத்திருக்கேன், அதனால கொஞ்சம் லேட்டாக தான் போட்டிருக்கேன், கரைஞ்சிரும்னு சொல்லிட்டு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு இறக்கணும்னா சுவையான இறால் குழம்பு ரெடி. இந்த மாதிரி இறால் குழம்பு வச்சிங்கன்னா நீங்கள் சாதத்தை மிச்சம் வைக்க மாட்டீங்க.